சீத்தையை கடத்திட்டு கொண்டு வந்து Srilanka வில் வச்சிருந்தவர் இந்தியாவில இருந்து அசோகவனம்ன்ற இடத்துல, ரைட்? அந்த இடம் வந்து இதுதான். எங்க போறோம்?
நாங்க சீதாலிய கோயிலுக்கு போறோம்.
சீதா. இதான் வந்து கோயில். பின்னுக்கு இருக்கிற மரத்தோட பாருங்க எப்படி இருக்கு அந்த வியூவை. இதால பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இதுதான் அந்த ஆஞ்சநேயர் கால், அவர் கால் வச்ச இடமாம் இது. அப்படி உண்மையாவே அப்படிதான் இருக்குது. என்ன பாதம், அவர் குதி கால் பாதமாம். அப்படியே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டி இருந்தேன்னா இந்த மிது சொன்ன ஒரு பழமொழியை தான் தாங்கி கொள்ளலாம் இருக்கு. வலியை தாங்காத எந்த ஒரு கல்லும் சிலை ஆக முடியாதான். ஓட்டோவை அப்படி குத்தனை தான் போகுது, இழுத்து சவுண்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இழுத்து கொண்டு போகுது ஓட்டோ.
கழுகுமலை தனில் உறையும் முருகவேலே கருணை தந்து காட்சி செய்வாய் ரம்போடை ஆஞ்சநேயா.
அப்போ அந்த நாம் கீழே இருக்கக்குள்ள காட்டின ஒரு ஒரு லேக் கொண்டு அந்த மேலே இருந்து பார்க்கக்குள்ள ரெண்டு மலைக்கு நடுவால வருது எப்படின்று. நூறுரூவாய்க்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்து தான் உள்ளே வந்து போகணும். மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஓகே அந்த நூறுரூவா கொடுக்குறது, ஆனால் டிக்கெட்டாக வந்து கொடுக்குறது என்ன மாதிரி தெரியல. ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே சந்திக்கிறதுல நிறையவே சந்தோஷம். இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பின்னுக்கு இருக்கிற வியூவை பார்த்தீங்கன்னாலே தெரியும், சீதா எலிய அம்மன் கோயிலுக்கு. அதாவது மிகப்பெரிய புராண வரலாற்றை கொண்ட ஒரு அம்மன் கோயில் சீதா எலிய அம்மன் கோயில். உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ராவணன் கதை வந்து தெரிஞ்சிருக்கும், அதாவது ramayanam வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ராமாயண ஸ்டோரியில சீத்தையை கடத்திட்டு கொண்டு வந்து Srilanka வில் வச்சிருந்தவர் இந்தியாவில இருந்து அசோகவனம்ன்ற இடத்துல, ரைட்? அந்த இடம் வந்து இதுதான். எங்க போறோம்?
நாங்க சீதாலிய கோயிலுக்கு போறோம்.
சீதா சீதா எலின்றது அந்த nuwaraeliya எலியன்றே வந்தது, ரைட்? அது அந்த இடத்துல பேர். அது மாதிரி சீதா எலின்றது ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு கொண்டு வந்து வச்ச இடம். அது அசோகவனம் என்று சொல்லி ராமாயணத்துல சொல்லப்படுற இடம் தான் இந்த இடம், ரைட்? இங்கே வந்து ஆஞ்சநேயர் கால் தடம் எல்லாம் இருக்குது. உள்ளுக்க வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரியாது, போயிட்டு பார்ப்போம் உள்ள. இதான் வந்து கோயில். பின்னுக்கு இருக்கிற மரத்தோட பாருங்க எப்படி இருக்கு அந்த வியூவை. கோயிலுக்குள்ள வந்து வீடியோ எடுக்க விடுறாங்கல்ல, வீடியோ எடுக்க இயலாது. அப்பா இந்த குளிருக்கு தண்ணி ஓடுற சவுண்ட் வந்து கேட்க நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் வந்து ஆஞ்சநேயர் கால் வச்ச அந்த பாதச்சுவடு வந்து இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், அந்த இருக்கிற இடத்துல நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த இருக்கிறது தான் வந்து ஆஞ்சநேயர் பாதச்சுவடம், ஆஞ்சநேயர் கால் வச்ச இடமா. அப்ப எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குன்னு பாருங்க. இதுல போயிட்டு காலை நினைக்கணும் போல ஆசையா இருக்கு, ஆனா செம்மையா குளிருது. உள்ளுக்குள்ள வந்து வீடியோ எடுக்க விடல, வீடியோ எடுக்க இயலாது கோயிலுக்குள்ள. இது கோயிலுக்கு வெளிப்பக்கம். ஸோ நான் வெளியில வந்து வீடியோ எடுக்கிறேன். இதுல கால் வச்சு அங்கால போறதெல்லாம் வந்து சரியான டேஞ்சர் சொன்னா பழுக்கும். கோயிலுக்குள்ள வந்து காட்டக்கூடாதுன்னு போட்டிருக்கக்குள்ள நம்ம உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கிற சரியில்லை தானே. ஸோ நான் கோயிலுக்குள்ள வந்து வீடியோ எடுக்கல, அப்படியே வந்து வெளியில தான் வந்து எடுக்கிறேன். அந்த ஆஞ்சநேயர் வந்து காலில் வச்ச இடம்னு சொன்னேன் தானே, அந்த இடத்த வந்து கூட்டிட்டு போறோன்னு பாருங்க. இதால போயிட்டு ஒரு பாலம் மாதிரி ஒன்றுக்குள்ள அங்கால போகலாம். இந்த கோயிலோட வியூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆஞ்சநேயர் சிலை ஒன்று வச்சிருக்காங்க, ஆனா அதை ஃபுல்லா மூடி வச்சிருக்காங்க, ஏன்னு தெரியல. இந்த இருக்கு பாருங்க, இதான் ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்கு. இதால வந்து ஆஞ்சநேயர் கால் வச்ச இடம் வந்து இருக்குது. இந்த இருக்கு. ஆஹ் இதான் வந்து சீதையை வந்து அவர் வச்சிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். ஆஹ் சீதையை கொண்டு வந்து ராவணன் கடத்தி கொண்டு வந்து வச்ச இடம் தான் வந்து அந்த அசோகவனம் என்று சொன்னேன்னா அந்த இடம் தான் இந்த இடம். ஆஞ்சநேயர் வந்து சீதையை வந்து சந்திக்கிறதுக்காக வந்தவர். அதாவது இங்க வந்து ரா-, ராமன் வந்து சொன்னது, இந்த கணையாளியை கொடுத்து இந்த கணையாளியை கொண்டு போய் ஆஹ் இங்க கொடுத்து நீ சொன்னேன்னு சொன்னா நீ ராமன் ஆள் தான் என்று சொல்லி தெரியும். அப்ப போயிட்டு சீதை அம்மாட்ட போய் சொல்லுன்னு சொல்லி அனுப்புனவர். அப்ப அதை கொடுக்கறதுக்கு அவர் வந்த இடம் தான் வந்து இந்த இடம். ஸோ இங்கதான் வந்து நாங்க நிக்கிறோம். நான் காட்டுறேன் பாருங்க, இதுதான் அந்த இதுலயே போட்டிருக்காங்க. ரைட், இதால பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், இதுதான் அந்த ஆஞ்சநேயர் கால், அவர் கால் வச்ச இடமாம் இது. அப்படி உண்மையாவே அப்படிதான் இருக்குது. என்ன பாதம், அவரோட குதிகால் பாதமா, குதிகால் பாதம் பட்ட இடமா. எல்லாரும் வந்து கும்பிடுறாங்க. அதுல அப்படியே ஃபுல்லா வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த கோயில். அதுல போயிட்டு கால் நினைக்கிறேன்னு சொன்னா நினைக்கலாம். ஆனா அப்படி இருந்தாலும் டேஞ்சர் என்ன, தண்ணி வந்து அடிச்சிட்டு போய் கொண்டிருக்கீங்கால. ஸோ இதுதான் வந்து ஆஞ்சநேயர் கால் வச்ச இடம். இதை வந்து எல்லாரும் கும்பிட்டு கொண்டிருக்காங்க. உங்களுக்கு காட்டக்கூடிய அளவுக்கு காட்டிட்டு அப்படியே வந்து நம்ம மேல போவோம். ஆஹ் நிறைய பேர் வந்து இந்தியன்ஸ் எல்லாம் அங்க இந்தியாவில இருந்து வந்திருக்காங்க. சிங்களீஸ் எல்லாம் வந்து கும்பிடுறாங்க. நாய்ஸ் கேன்சலேஷன்ல போட்டு காட்டுறேன் இந்த சவுண்ட் இல்லாம. ரைட், நாம இப்ப அப்படியே வந்து வெளியால போவோம், அங்கால பக்கம் போவோம். நான் வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கல தானே. ஸோ வந்து சாமியை கும்பிட்டுட்டு ஃபுல்லா வந்து பார்த்துட்டு அடுத்தது வந்து இந்த வீடியோவோட சேர்த்து ரம்போட ஆஞ்சநேயர் கோயில்ற வீடியோவையும் வந்து ஜாயின் பண்ணி விடுறேன். என்ன தனித்தனியை போடாம உள்ளுக்குள்ள எடுக்க விடாதால வந்து லென்த் வந்து பெருசா காணாது. ஸோ ரம்போட ஆஞ்சநேயர் கோயில்ற வீடியோவையும் வந்து இதோட வந்து சேர்த்து விடுறேன். ஆஹ் தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்க. சீதாலிய கோயிலுக்கு போயிட்டு வெளியில வந்து ரெண்டு மூணு இடத்த வெளியில போனா போயிட்டு அப்படியே இங்க வந்து வந்தாச்சு. எங்க ரம்போட ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு கண்டினியூ பண்றேன்னு சொல்லி வீடியோ முடிச்சிருப்பேன். இப்போ வந்து ரம்போட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போற வழிக்கு வந்து வந்துட்டோம். ஹலோ மிதுசன், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, வணக்கம் தம்பி. எப்படி இருக்கோம்? நான் சுகமாக இருக்கேன்.
கன நாள் கண்டு ஆ சுகமாக இருக்கிறீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஆ அப்படியே போவோமே இல்லை, நம்ம முன்னுக்கு நடந்து போவோம்.
நான் சுகமாக இருக்கேன். நீங்கள் கோயில் பார்க்க போகிறீங்களா?
மேடம் விளங்கல?
கோயில் பார்க்க போகிறீங்களா?
எஸ், கோயில். நீங்கள் கோயிலில் டீ குடிக்க போறீங்க அப்போ கூட்டுறதுக்கா?
இல்லை இல்லை, கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஹலோ. ஓ,
ஆ சரி சரி சரி. வேலைக்கு நல்ல வேலை தெரியுமா? அது நல்ல சம்பளம் ஒன்று கொடுப்பாங்க.
செம்ம அவ்வளோ வேலை நல்லா.
அங்கே இடையில வந்து டீ ஃபேக்ட்ரி போயிருந்தோம். அப்போ டீ ஃபேக்ட்ரியில் வந்து அந்த டீயை டேஸ்ட் பண்ணி பார்க்குற ஆளுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்களாம். அப்போ இந்த விஷயத்தை நான் உண்மையாக கதைக்கணும்னு நினச்சேன். நான் இந்த கோயில் வீடியோவில் கதைக்கலாமான்னு தெரியல, பட் சொல்கிறேன். இப்போ அதில் என்னோட வந்த ஒரு ஆளும் கதைச்ச விஷயம்தான். டீயை வந்து வெத்தில மாலை எவ்வளோம்மா? வெத்தில மாலை எவ்வளோ? ஓகே, வெத்தில மாலை வேண்டிட்டு போகலாம். கீழே வந்தீங்கன்னா நூறுரூவா.
ஓகே, நம்ம கதைக்கு வந்த விஷயத்துக்கு வரேன். என்னென்னு சொன்னால், இப்போ டீயை டேஸ்ட் பண்ணி பார்க்குற ஆளுக்கு ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம்.
ஆனால் அதில் ஒரு ஆப் ஒன்று இருக்குது தெரியுமா?
என்னது?
டேஸ்ட் பண்ணுற ஒழுங்கா எல்லா அடிக்கும் அந்த காசும் வர்றாங்க கட்டணும்.
ஓமாம், அதாவது இப்போ ஃபாரினுக்கு போச்சுன்னு சொன்னால், இப்போ ஃபாரினில் வந்து இந்த இது வந்து நல்லா இல்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணாங்கன்னு சொன்னால் அவ்வளோ காசும் வந்து அந்த டேஸ்ட் பண்ணுற ஆள் தான் கட்டணுமாம்.
ம் யா
ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ தேயிலை கொழுந்துற ஆரம்பம், தேயிலை கொழுந்த பறிக்கிறது இல்லையா, டீட ஆரம்பம் பறிக்கிற ஆளுக்கு இருபத்தஞ்சு கிலோ ஆஞ்சா ஆயிரம் ரூபா சம்பளம்.
ம்
இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே ஆயிரம் ஒவ்வொரு கிலோவுக்கும் அதை விட ஐம்பது ரூபா சம்திங் கூட. அப்போ தேயிலை கொழுந்து இருபத்தஞ்சு கிலோ ஆயிரம்ன்றது சும்மா வேலை இல்லை.
அது வெயிட்டும் நிற்காது.
எஸ், இல்லை வெறும் இல்லையே இருபத்தஞ்சு கிலோ ஆயிரம் ரூபா எவ்வளோ ஆயிரம் யோசிச்சு பாருங்க.
ம் இருபத்தஞ்சி கிலோ வந்து அதான்
அவங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் சம்பளம். சும்மா டேஸ்ட் பண்ணி பார்க்குற ஆளுக்கு ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம். இது ஒரு பெரிய அரசியல். நான் இதை பற்றி அரசியலாக கதைக்க விரும்பலை, சொல்லணும்னு நினைச்சேன். என்ன நம்மளால் முடிஞ்சது ஏதோ ரைட். இது இப்போ ஏறி போகணும் நல்ல தூரம்.
இதுக்கு மேலே ஏறலாம் இல்லையே.
எஸ், முன்னே பார்த்தீங்கன்னா தெரியும் ஏறி கொண்டு போகுது. இப்போ கலைக்குது என்ன இது.
கிடைக்கலாம் இருக்கு. பஸ் விட்டுருக்காங்க.
இதில் போயிடலாம் நினைக்கிறேன் மேலே பஸ் அப்படியே வந்து மேலே போவோம். ஆனால் மேலே போனதுக்கு பிறகு அந்த வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த கோயில் இருபது அடியில் ஆஞ்சநேயர் இருக்குண்ணே.
தெரியல, நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டு நான் போனேன்.
நான் மேலே போயிட்டு காட்டுறேன். சரியா வந்து தெரியலை எத்தனை அடின்னு சொல்லி. ஆனால் உயரம் கூட தான், உயரம் கூடின ஆஞ்சநேயர் சிலை இருக்கிறதால தான் அது வந்து ஃபேமஸ். ஓட்டோவில் போகலாம், அவ்வளோ தெரியல. அப்பா ஓட்டோ ஏற இல்லாமல் போகுதுடாப்பா.
இதே எப்படி இருக்குண்டா உங்களுக்கு ஏறினா இது எப்படி இதை விட எப்படி இருக்கும்?
அம்புலு ஏறுனா செத்துருவோம். ஓ, அப்போ அம்புலு பிளானை வந்து மாற்றுவோம் நம்ம.
இல்லை இல்லை இவ்வளோ நேரம் வந்துட்டு எப்படி ஆசைப்படுறாங்க.
ஆ சரி, பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பாப்போம். மேலே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன் இந்த மேலே ஏறி இன்னும் போகணும், செம்ம தூரம் போகணும். இன்னும் மேலே போவோம். கலைக்குது. என்னென்னு சொன்னால் அந்த உரமான ஃப்ளட்டாக இருக்குது. எப்படி இந்த என்ன சொல்கிற ஃப்ளட்டாக குத்தனை இருக்குது. அப்போ காலை குத்திட்டு வர கால் நோவுது. கார் பைக்கில் வந்தீங்கன்னா டிரெக்டாக கோயில் வரைக்கும் போகலாம். பட் நாங்கள் பாத யாத்திரையாக போகிறோம் பஸ்ஸில் வந்ததால் கலைக்குது. இந்த மரத்து அடியெல்லாம் பாருங்களேன், ஒரு ஆளால் கட்டி பிடிக்கவே இல்லை அந்த மரத்தை, அவ்வளோ பெரிய அடி. அதே மாதிரி உயரமும் சொல்லி வேலை இல்லை. புதுசாக வந்து என் ஒன் சிக்ஸ்டி பைக்கில் ஒரு அண்ணா ஒரு அப்படியே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டி இருந்தேன்னா அந்த மிது சொன்ன ஒரு பழமொழியை தான் தாங்கி கொள்ளலாம் இருக்கு. வலியை தாங்காத எந்த ஒரு கல்லும் சிலை ஆக முடியாதான் சொல்லி போட்டு சிலை மாதிரி நிற்க பாருங்க. அப்பா செம்ம டயர்டாக இருக்கு. என்னடா கமெண்ட்ல வரும், உன்னை தெரிஞ்சாக்கெல்லாம் பார்ப்பாங்க. வலியை தாங்குற கல் வாங்க போவோம்.
அப்போ ஒரு அடி எடுத்து வைக்க வைக்க உயிர் போகுது.
உண்மையாக தான் இந்த உரமான ஸ்லோப்பாக இருக்கிறதெல்லாம் அப்படி இருக்கு, பழகி இருக்கு.
ஆனால் இங்கே இருக்கிறவங்களும் பழகிட்டது ஈஸியாக இருக்காங்க.
என்ன அந்த அந்த எப்படி நடந்து போகிறேன்னு பார்த்தீங்களா, சிம்பிளாக அவங்களே பழகிடும்.
அதான்
இங்கே உங்களுக்கு ஸ்லோப்பாக காட்டினா தான் தெரியும் எப்படி போகுதுன்னு. இதுக்கு மேலே போகணும், மேலே அந்த இருக்கு அந்த அந்த ஒரு ஒரு கடை மாதிரி ஒன்று தெரியுது தானே, அது அந்த கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற கடை அது. அதை தாண்டி போகணும். அங்கால முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது, டீ குடிப்போம் மேலே போய். டயர்டுக்கு சாமியை கும்பிட்டுட்டு வந்து டீ வந்து குடிப்போம். ஒரு லேக் ஒன்று இருக்குது பார்த்தியா இது? பா செம்ம வியூ.
நல்லா இருக்கு,
ஃபோனில் பார்க்க தெரியுமான்னு தெரியாது, நான் அடிக்கடி சொல்கிற விஷயம்தான்.
நல்லா இருக்கு. நீரோட சேர்ந்து உண்மையாக இருக்குடா.
அப்பா நான் ஒரே சொல்கிற விஷயம், இதெல்லாம் நேரில் வந்து என்ஜாய் பண்ணுங்கண்டு. நான் ஒரே நம்மளோட வியூவர்ஸ்கிட்ட சொல்கிற விஷயம், நான் ஃபோனில் காட்டலாம் சில விஷயத்தை வந்து காட்டலாம், ஆனால் நேரில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தனி.
அது சரி,
அதாவது இப்போ nuwraeliyaவில் குளிரன்ற விஷயத்தை நான் வந்து சொல்லியிருப்பேன், ஆனால் அந்த குளிரை ஃபீல் பண்ண வைக்கல அது என்ன ரைட்.
சொல்லலாம். ம், அது சரி.
அதுக்கு மேக்ஸிமம் நேரில் வந்து ட்ரை பண்ணுங்க. பின்னுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இதை படிச்சுட்டு வரான், என்னது கழுகு மலை தானுரை முருக வேலேண்டு காவடி படிச்சு கொண்டு வரான். எனக்கு செம்ம டயர்டாகுது. ஓட்டோ வந்து போகுது, ஓட்டோவை அப்படி குத்தனை தான் போகுது, இழுத்து சவுண்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இழுத்து கொண்டு போகுது ஓட்டோ.
அதான் மலை ஏறணும்டா விளையாடு.
ஏலா ஓ வந்துட்டேம்மா நான் கிட்ட. படிச்சு வந்த பாட்டை படி,
கழுகுமலை தனில் உறையும் முருகவேலே காட்சி போலால சிரிப்பாங்க மூச்சு தொட்டுடா.
பாடி பாடி மூச்சு தட்டு தானே.
இந்த தட்டு தானே இருக்குது.
அப்போ
நீ எவ்வளோ மலை ஏறுறா இப்போ?
கருணை தந்து காட்சி செய்வாய் ரம்போடை ஆஞ்சநேயா, வெத்தலையுடன் நானும் உன்னை தேடி வாரே.
வேண்டா,
ஓகே, ஆனால் அப்போ
பாதையெல்லாம் குத்து மதிப்பாக இருக்க
இல்லை அவ்வளோதான், மேலே ஏறணும்னா சரி அவ்வளோ
மூச்சு ஒரு பக்கம், மூச்சு ஒரு பக்கம் இழுக்குதையா, டேய் மூச்சு ஒரு பக்கம் இழுக்குதையா, கருணை செய்வாய் ரம்போடை ஆஞ்சநேயா.
இழுக்குது ஐயா.
வீசிங் வர்றது கிளைமேட் அல்லது நீ அதுல இருக்க மழை ஓட்டு என்ன
ஓகே ஓகே, உண்மையாகவே இந்த காவடி பாட்டுன்றது வந்து இந்த Yuthe Vlogs சேனலில் வந்து போட்டிருப்பேன். அந்த காவடி பாட்டெல்லாம் வந்து படிக்கிறது உண்மையாகவே களைப்பு இல்லாமல் போகணுன்றதுக்காக.
தேனி கூட
இப்படியான நடை பவனிகள், அதாவது என்ன சொல்கிறது, இந்த யாத்திரையாக வந்து போகிறார்களுக்கு வந்து களைப்பு தெரியக்கூடாதுன்றதுக்காக இந்த காவடி பாட்டெல்லாம் வந்து வந்தது. இந்த Yuthe Vlogs சேனலில் இந்த காவடி பாட்டு காவிய பாட்டு எல்லாமே வந்து போட்டு வச்சுருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்து வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள்.
சரியா போச்சு போ. அதே ஒரு கண்டனாகி போட்டான்.
அந்த லிங்கம் கொடுத்து விடுறாங்க.
ஆ சரி, இங்க இல்ல கீழே இங்க அமர்த்துங்க.
ஓகே, இதால் போனால் மேலே தான் கோயில்.
அதான் அந்த குலை கூட கலைச்சி விட
இதில் உங்களுக்கு டொப்பில் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு கோபுரமாய், கோபுரம் இல்லை, சின்ன ஒரு துண்டு தெரியும்னு நினைக்கிறேன்.
தூக்கிட்டு போவேன்.
பாருங்க, அவடத்துக்கிட்ட நம்ம வந்து போக போகிறோம். கீழே வந்து வீல் சேர் வச்சுருக்காங்க. ரொட்ரி கிளப்பாட கொடுத்துருக்காங்க போல இருக்கு. nuwraeliya ரோட்டரி கிளப் அதில் போட்டிருக்காங்க. கீழே இருந்து போகிறாக்கள் உண்மையாக இந்த காலை இல்லாதாக்கள்லாம் வந்தாங்கன்னு சொன்னால், இல்லாட்டி வருத்தக்காரர்கள் வந்தாங்கன்னு சொன்னால் வச்சுட்டு உருட்டிட்டு கொண்டு போகிறதுக்காக வீல் சேர் வந்து வச்சுருக்காங்க. நல்ல விஷயம் என்ன எலெக்ஷன், வீல் சேர் வச்சுருக்காங்க பார்த்தியா.
ஓ, வீல் சேர்லாம் வச்சுக்கிறாங்க.
உண்மையாக இயலாதாக்கள் யாரும் வந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள வச்சு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தானே.
ஓ, இங்கே ஜம்பர் போட்டு வந்தாங்களா போயிடலாம். இந்த போட்டுருக்கு.
ஓ, ஜம்பர் போட்டு வந்தால் போயிடாது,
ஸ்கர்ட் போட்டாங்க போடலாம். இந்த போட்டிருக்கு, இந்த போட்டிருக்கு போட்டு.
ஸ்கர்ட் போயிடாது போட்டிருக்கான். ஓகே, இவ்வளோ பேரும் வந்து சேர்ந்துட்டாங்க ஒரு மாதிரி. ஆ, இங்கே வந்து ஸ்லோப் குறைய வாங்க போயிட்டோம். இங்கே வந்து ஸ்லோப் குறையன்றதால கேஸ் இல்லை, போயிடலாம்.
நித்தமுனை தோத்தரித்து பாடுவதற்கு நெஞ்சமதில்
ஆனால் நல்ல நீட்டாக வந்து வச்சுருக்காங்க, ஃபுல்லாக நல்லா க்ளீனாக இருக்கேனே.
எடுத்து ஓடுதையா.
ஓகே, அப்படியே போய் ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு போவோமா, இல்லாட்டி வரக்குள்ள ஓடிப்போமா?
அந்த பூலா வாங்கிட்டாங்க, வாங்கிட்டாங்க.
வரக்குள்ள ஓடிப்போமாண்ணே, கூலாக வண்டி தெரியா, வரக்குள்ள ஓடிப்போமா? மேலே போகிறதுக்கு முதல் இங்கே பாருங்கள் இந்த வியூவை. அந்த நாம் கீழே இருக்கக்குள்ளே காட்டின ஒரு ஒரு லேக் கொண்டு அந்த மேலே இருந்து பார்க்கக்குள்ளே ரெண்டு மலைக்கு நடுவால் வருது எப்படின்று. பா, அப்படியே வாங்க மேலே போவோம். மேலே தான் கோயில் இருக்குது. இப்படியே படியால் இந்த படியெல்லாம் படியெல்லாம் கிளியராக வச்சிருக்கிறது வந்து உண்மையாக வந்து நல்லா இருக்குது.
படியேறி வந்தேன் ஐயா, அடியேனை காத்தருள்வாய் அம்போனே ஆஞ்சநேயா.
இல்லை உண்மையாக உனக்கு நல்ல அருள் கிடைக்கும்டா இப்படி படித்து போகிறது சீரியஸாக. இப்படியே படித்து போ.
நித்தமுமை தோத்தரித்து பாடுவதற்கு நெஞ்சமதில் நிலையாய் நின்று பாரும் ஐயா.
மேலே பாருங்க எப்படி இருக்கு ரம்போட ஆஞ்சநேயர் கோயில். இங்கே இந்த உயரமான இது இருக்கு, எத்தனை அடி ஐயா அது? இருபது அடி சிலை. அதான் ஷூர் தானே? ரைட். அப்போ நான் கன்ஃபார்ம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இந்த சிலை வந்து இருபது அடி சிலை. அதாவது மூலஸ்தானத்துக்குள்ளே இருக்கிற ஆஞ்சநேயர் இருபது அடி சிலை. அதுதான் இங்கே வந்து ஃபேமஸ். நல்லா விளைக்குது. உள்ளே போகிறதுக்கு முதல் கோவில் அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ நீட்டாக எவ்வளோ க்ளீனாக வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி. கால் கழுவுற இடமெல்லாம் அவ்வளோ கிளியராக வந்து இருக்குது. நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. அப்பா என்ன குளிர குளிருது ரிலாக்ஸேன் அப்பா. அப்படியே வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்க. உள்ளுக்கு ஒருக்கா போயிட்டு சுற்றி காட்டவா? என்னோட சேர்ந்து கோயிலை வந்து அப்படியே கும்பிடுங்க. ஓப்பனிங் டைம் ஏழு மணிக்கு திறப்பாங்களாம். மார்னிங் பூஜா ஏழு முப்பதுக்கு, பதினொன்று முப்பதுக்கு க்ளோசிங் டைம், பன்னெண்டு மணிக்கு மத்தியான பூஜை டைம் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. சின்மயா மிஷன்.
வந்து வீடியோ எடுக்க விடலை. உள்ளுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு உள்ளுக்குள்ளே போகணும்னு சொன்னால் நூறுரூவாய்க்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்து தான் உள்ளே வந்து போகணும். மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஓகே, அந்த நூறுரூவா கொடுக்குறது. ஆனால் டிக்கெட்டாக வந்து கொடுக்குறது என்ன மாதிரி தெரியல. பட் டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. நூறுரூவாய்க்கு வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து போகணும். அர்ச்சனைக்கும் அந்த டிக்கெட்டை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து நம்ம சுற்றி ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க விடலை. நான் வெளியில் நின்றுட்டு அந்த உள்ளே இருக்கிற இருபது அடி ஆஞ்சநேயர் சிலையை வந்து உங்களுக்கு காட்டினேன். இப்போ என்னோட சேர்ந்து ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம். வெளியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே பாருங்கள், கோயிலை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. மேலே வரைக்கும் நல்ல ஒரு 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 டஸ்ட் இல்லாமல், கீழே ஒரு குப்பை இல்லாமல் வடியாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது அன்னதான டைமில் அந்த அன்னதான மண்டபத்துக்குள்ளே போகிறதுக்கான இந்த லைனுக்கு நிற்கிறதுக்குரிய செட்டப் தான் இதில் பின்னு கட்டியிருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த அன்னதான மடம் இருக்குது. அப்படியே அந்த பெண் வாசல் வழி இருக்குது, கோயில் வாசல் பின்பக்கம். அப்படியே வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு போய் கொண்டிருக்கேன் உங்களோட சேர்ந்து. நான் பார்க்குற விஷயத்த உங்களுக்கு அப்படியே காட்டி கொண்டிருக்கேன். இந்த வீடியோவை எல்லாருமே வந்து பாருங்கள். ஆஞ்சநேயர் பக்தாஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் இங்கே வரணும்னு நினைப்பீங்க. உண்மையாக வந்து வாங்க. ஏன்னு சொன்னால் நான் சொல்கிற ஒரே விஷயம், இந்த வியூ இந்த வியூ வந்து வேறு எங்கேயுமே வந்து கிடைக்காது. அதில் இறங்கிட்டு வந்து கீழேயும் போகலும். இங்கே பாருங்கள், வளர்ச்சி மலை. நான் வந்து மேலே நிற்கிறேன் உச்சியில். உச்சியிலன்னு சொல்லல, மற்ற மலையெல்லாம் இதை விட பெரிய மலை. நான் வந்து இடையில வந்து நிற்கிறேன். கோயில் ரிவ்யூ எப்படி இருக்குது என்னோட சேர்த்து பா வேறு லெவலில் வந்து இருக்குது. இதுக்கு கீழே சின்ன சின்ன தோட்டம் மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. அங்காலையும் போகலாம். அதாவது வாஷ்ரூம் எல்லாம் வந்து அங்கால பக்கம் தான் இருக்குது. இவ்வளவுதான் மேலே கோயிலில் இருக்கிற விஷயம். சாமி கும்பிடணும், நல்ல வடியான ஒரு பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் இங்கே வந்து கும்பிடுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு முதல் சீத்தை அம்மன் கோயில், அதாவது சீதாயலி அம்மன் கோயிலை பற்றி அங்கே போய் வந்து வீடியோ வந்து இருக்கும். அதை தாண்டி இங்கால வந்து ஆஞ்சநேயர் கோயிலையும் சேர்த்து இந்த வீடியோவில் வந்து போட்டிருப்பேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.